வணக்கம். Tnpscக்கு குரூப் ஃபோர் ஆறாம் வகுப்பு இயல் ஆறு தொழில் வணிகம் கூடி தொழில் செய். இதில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குன்னா, நானிலம் படைத்தவன், கடலோடு விளையாடு, வளரும் வணிகம், உழைப்பே மூலதனம். இதில் நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் டாபிக் நானிலம் படைத்தவன். இதில் ஃபர்ஸ்ட் ஒன் சொல்லும் பொருளும். மல்லெடுத்த சாரி மல்லெடுத்த வலிமை பெற்ற, சமர் போர், நல்கும் தரும், கழனி வயல், மரம் வீரம், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, களம் கப்பல், ஆழி கடல். அடுத்து போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கல் கூட்டல் எடுத்து கல்லெடுத்து. நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நான்கு கூட்டல் நிலம். நாடு கூட்டல் என்ற என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நாடென்ற. அடுத்த கொஸ்டின், களம் கூட்டல் ஏரி களமேரி. நான்கு நிலங்கள் யாவை? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். தமிழன் எதற்கு அஞ்சினான்? தமிழன் சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சினான். தமிழன் எதற்காக கண்டங்களை சுற்றி வந்தான்? முத்து, ஏலம், மிளகு ஆகியவற்றை வணிக அணி ஆகியவற்றை வணிகம் செய்யும் நோக்குடன் கப்பலில் கண்டங்களை சுற்றி வந்தான். சமர் என்னும் சொல்லின் பொருள் போர். வயல் என்ற சொல்லின் பெயர் கழனி. வீரகாவியம் படைத்தவர் டேஷ் முடியர் முடியரசன். அடுத்த கொஸ்டின், ஆழி என்பதற்கு டேஷ் என்று பெயர் கடல். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. வீரகாவியம், காவிய பாவியம் முதலிய நூல்களை எழுதியவர் முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் முடியரசன். நானிலம் படைத்தவர் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் புதியதொரு விதி செய்வோம். முடியரசன் பற்றி குறிப்பு வரைக. இந்த மாதிரி கேட்டாங்கனாக்கா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது முடியரசனின் இயற்பெயர் சு துரைராசு. இவர் இயற்றிய நூல்கள் என்னென்னா பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, புதியதொரு விதி செய்வோம். இவருடைய சிறப்பு பெயர் திராவிட நாட்டின் வானம்பாடி. அடுத்து கவி அரசு. அடுத்த டாபிக் கடலோடு விளையாடு, சொல்லும் பொருளும். கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி, மின்னல் வரி மின்னல் கோடுகள், அரிச்சுவடி அகர வரிசை எழுத்துக்கள். அடுத்து கதிர்ச்சுடர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கதிர் கூட்டல் சுடர் கதிர்ச்சுடர். அடுத்து மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மூச்சு கூட்டல் அடக்கி மூச்சடக்கி. பெருமை கூட்டல் வானம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பெருமானம். அடிக்கும் கூட்டல் அலை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அடிக்கும் மலை. அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க.
விடிவெள்ளி, மணல், புயல், பனிமூட்டம். இதுக்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா விடிவெள்ளினா விளக்கு, மணல் பஞ்சுமெத்தை, புயல் ஊஞ்சல், பனிமூட்டம் போர்வை. அடுத்த கொஸ்டின், அலையையும் மேகத்தையும் மீனவர்கள் என்னவாக கருதுகின்றனர்? மீனவர்கள் அலையை தோழனாகவும் மேகத்தை குடையாகவும் கருதுகின்றனர். அடுத்த கொஸ்டின், கடல் பாட்டில் கண்ணாடியாகவும் தலைவனாகவும் குறிப்பிடப்படுவன யாவை? கடல் பாட்டில் முழு நிலவு கண்ணாடியாகவும் பெருவானம் தலைவனாகவும் குறிப்பிடப்படுகிறது. அடுத்து பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. வெண்மலை வெண்மை கூட்டல் மணல் வெண்மணல், சாரி வெண்மணல், மலையில் வெண்மை கூட்டல் மணல் வெண்மணல். உடற்போர்வை உடல் கூட்டல் போர்வை உடற்போர்வை. அரிச்சுவடி அரி கூட்டல் சுவடி அரிச்சுவடி. மூச்சடக்கும் மூச்சு கூட்டல் அடக்கும் மூச்சடக்கும். பெருவானம் பெருமை கூட்டல் வானம் பெருமானம், சாரி பெருவானம். அடுத்து தாழம்பூ டேஸ் திணைக்குரியது, நெய்தல் திணைக்குரியது. மீனவர்களுக்கு கடல் அலை டேஷ் தோழன். அடுத்த கொஸ்டின், கட்டுமரம் என்பது மீனவர்களுக்கு டேஷ் வீடு. சுடர் தரும் பொருள் டேஷ் ஒளி. சுடர்னா ஒளின்ற மீனிங். உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறைக்க உற்சாகத்துடன் பாடும் பாடல் நாட்டுப்புற பாடல். காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவது வாய்மொழி இலக்கியம். நாட்டுப்புற இயல் ஆய்வு என்றும் நூலினை தொகுத்தவர் சக்திவேல், சு சக்திவேல். அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. மேகம், கடல், நீச்சல், கட்டுமரம். இதில் ஃபர்ஸ்ட் மேகம் குடை, ஆ கடல் தோழன், நீச்சல் விளக்கு, கட்டுமரம் வீடு. அடுத்த கொஸ்டின், மீனவர்களுக்கு விளக்குகள் எவை? விண்மீன்களே. மீனவர்களுக்கு மேற்கூரை அலைவீசும் கதிரவனின் ஒளிச்சுடர். மீனவர்கள் வாழும் வீடு எது? கட்டுமரம். மீனவர்கள் செய்யும் தொழில் குறித்து கூறுகன்னு கேட்டிருக்காங்க. மூச்சடைக்கு மூச்சடக்கி செய்யும் நீச்சலே மீனவர்கள் செய்யும் தவம். சரிங்க, தொழில் இல்லை, மீனவர்கள் செய்யும் தவம் குறித்து கூறுக அப்படின்னா மூச்சடக்கி செய்யும் நீச்சலே மீனவர்கள் செய்யும் தவமாகும். அடுத்து மீனவர்களுக்கு பஞ்சு மெத்தையாகவும் கூத்தாகவும் எதனை குறிப்பிடுகின்றனர்?
வெண்மையான மணல் மீனவர்கள் படுத்துறங்கும் பஞ்சு மெத்தை போன்றவும் விண்ணின் இடியை கூத்தாகவும் குறிப்பிடுகின்றனர். அடுத்த கொஸ்டின் இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நாட்டுப்புற பாடல் வகைகள் சிலவற்றை எழுதுக அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழில் பாடல்களும் விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் இவை எல்லாமே நாட்டுப்புற பாடலோடு சேர்ந்தது. வாய்மொழி இலக்கியம் என்றால் என்ன? காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வரும் நாட்டுப்புற பாடல்களை வாய்மொழி இலக்கியம் என்கிறோம். அதாவது காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வரும் நாட்டுப்புற பாடல்களை வாய்மொழி இலக்கியம் என்பர். அடுத்து நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் தொகுப்பு நூலை எழுதியவர் க. சக்திவேல். அடுத்து நெய்தல் திணையின் பெரும் பொழுதுகள் யாவை? கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனிற் காலம், முதுவேனிற் காலம். அடுத்து நெய்தல் திணையின் முதல் கருப்பொருளை கூறுக. இதுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. சிறுபொழுது ஏற்பாடு, பெரும்பொழுது கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனிற் காலம், முதுவேனிற் காலம். தெய்வம் யாருன்னா வருணன். தெய்வம் வருணன். மக்கள் பரதர், பரத்தியர். தொழில் மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். பூ தாழம்பு. அதாவது நெய்தல் திணைக்குரிய பூ என்னன்னு கேட்டாங்கன்னா தாழம்புன்னு சொல்லணும். தொழில் வந்து மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். ஸோ இந்த கருப்பொருள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து வளரும் வணிகம். வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் நுகர்வோர். வணிகம் கூட்டல் சாத்து என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வணிகச் சாத்து. பண்டம் கூட்டல் மாற்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பண்டமாற்று. அடுத்து வண்ணப்படங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வண்ணம் கூட்டல் படங்கள் வண்ணப்படங்கள். விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விரிவு கூட்டல் அடைந்த விரிவடைந்த. தமிழ்நாட்டின் தலை சிறந்த காப்பிய கால துறைமுகம் பூம்புகார். அரேபியாவில் இருந்து வாங்கப்பட்டவை குதிரைகள். அரேபியாவிலிருந்து அப்பெல்லாம் குதிரைகளை தான் இறக்குமதி செய்திருக்காங்க. நடவு நின்ற நன்னெஞ்சினோர் என வணிகரை பாராட்டும் நூல் டேஷ் அப்படின்னா பட்டினப்பாலை. பொருட்களை விற்பவர் டேஷ், பொருட்களை வாங்குபவர் டேஷ். பொருட்களை விற்பவர் வணிகர், பொருட்களை வாங்குவோர் நுகர்வோர்.
ஓகே, கடைகளுக்கு சென்று பொருட்களை வாங்க நேரம் இல்லாதவர்களுக்கு டேஷ் உதவுகிறது. இணையவழி வணிகம் உதவுகிறது. பெரும் தொகையை முதலீடு செய்து பொருட்களை அதிக அளவில் திரட்டி விற்பனை செய்வது பெருவணிகம். அடுத்த கொஸ்டின், வணிகத்தை டேஷ் டேஷ் என்றும் பிரிக்கலாம். தனிநபர் வரி வணிகம், நிறுவனம் வணிகம். வண்டிகளில் பொருட்களை ஏற்றி வெளியூருக்கு செல்லும் குழுவினை டேஷ் என்பர், வணிகச்சாத்து என்பர். நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக டேஷை பெற்றனர், உப்பை பெற்றனர். சாரி ஆட்டின் அடுத்த கொஸ்டின், ஆட்டின் பாலை கொடுத்து டேஷ் பெற்றனர், தானியத்தை பெற்றனர். துறைமுக நகரங்கள் எப்பெயரில் குறிக்கப்பட்டன? பட்டினம், பாக்கம். துறைமுக நகரங்கள் பட்டினம், பாக்கம். அடுத்த கொஸ்டின், வணிகச்சாத்து என்பது அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும் இல்லையா? வணிகர்கள் வண்டிகளில் பொருள்களை சுற்றி வெளியூர்களுக்கு செல்லும் பொழுது குழுவாகவே செல்வார்கள். இக்குழுவை வணிகச்சாத்து என்பர். அடுத்த கொஸ்டின், வணிகம் உயர்ந்ததாக எப்படி கூற முடியும்? வணிகம் பண்டமாற்று முறையாக தொடங்கியது, பணத்தை பயன்படுத்தும் முறையாக வளர்ந்தது, இப்போது மின்னணு பரிமாற்றம் செய்யும் அளவுக்கு உயர்ந்துள்ளது. வருங்காலத்தில் வணிகத்தில் இன்னும் புது பல புதுமைகள் வரக்கூடும். அடுத்து பண்டமாற்று வணிகம் பற்றி தமிழ் நூல்கள் கூறுவன யாவை? தமிழ் தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளைச்சாற்றி அப்படின்னு நற்றிணை பாடல் நூற்றி எண்பத்தி மூன்றுல வணிகம் பற்றி சொல்லியிருக்காங்க. சாரி, பண்டமாற்று வணிகம் பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து உமணர் புகழும் பாலோடு வந்து கூழோடு பெயரும், இது எதில் இருக்குன்னா குறுந்தொகை இருபத்தி மூணுல கொடுத்துருக்காங்க. அடுத்து பொன்னோடு வந்து கரியோடு பெயரும், இது வந்து அகநானூறு நூற்று நாற்பத்தி ஒன்பதாவது பாடல்ல பண்டமாற்று வணிகம் பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆங்கில சொல், அதற்கு நிகரான தமிழ் சொல் என்னன்னு கொடுத்துருக்காங்க. கரன்சி பணத்தாள், பேங்க் வங்கி, செக் காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை. அடுத்து டிஜிட்டல் மின்னணுமயம், டெபிட் கார்டு பற்று அட்டை, கிரெடிட் கார்டு கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங் இணைய இணையதள வணிகம், இ காமர்ஸ் மின்னணு வணிகம். அடுத்து அடுத்த டாபிக் உழைப்பே மூலதனம். டேஷ் என்பது வங்கி காப்பறையில் வைத்து பாதுகாக்க வேண்டிய பொருள் அன்று. பணம். தந்தை கொடுத்த பணத்தை டேஷ் வங்கி பாதுகாப்பு பெட்டகத்தில் பத்திரமாக வைத்திருந்தான் எழிலன்.
பிறருக்கு டேஷ் வாழ வேண்டும், உதவியாக வாழ வேண்டும். பணம் வைத்திருப்போருக்கு ஔவையாரின் அறிவுரை என்ன? பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதே. அடுத்து மடமை என்பது என்ன? பணத்தை பயன்படுத்தாமல் வைத்திருப்பது மடமை. அடுத்து பணத்தின் பயன் என்ன? பணத்தை கொண்டு ஏதேனும் ஒரு தொழில் செய்து வாழ்வில் முன்னேறலாம், பிறருக்கு உதவியாக வாழலாம். அடுத்து அருளப்பர் தன் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு பணம் கொடுத்தார்? ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தார். வளவனும் அமுதாவும் தம் தந்தை எதற்காக பணம் கொடுத்தார் என நினைத்தார்கள்? வளவனும் அமுதாவும் தன் தந்தை தமது திறமையை எடை போடவே நமக்கு பணத்தை கொடுத்திருக்கிறார் என நினைத்தார்கள். நன்றி. இதோடு இந்த டாபிக் முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.